பேட் ரெப்புடேஷனும் இருக்குது. ஏன்னா நிறைய பைரேட் கான்டென்ட் வந்து டெலிகிராமில் வருது அப்படின்னு. ஒரு என்டையர் மார்க்கெட் பிளேஸ், ஒரு என்டையர் சோஷியல் மீடியா நிறைய இதுவே வீசாட்டில் பண்ணலாம். நீங்கள் கார் ஒன்று ஊபர் மாதிரி கூப்பிடணும், ஓலா கூப்பிடணும்னா வீசாட்லேருந்தே நீங்கள் கூப்பிடலாம். நீங்கள் மட்டும் இருந்தாக்க அந்த ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்மில் யூஸ் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசுகிறதுக்கு வந்து வானத்தை பார்த்து நீங்கள் பேசலாம். யார் வேணால் எழுதிட்டு அரட்டை மாதிரி ஒரு ப்ராடக்டை கொண்டு வர முடியாது. அப்புறம் அந்த ட்விட்டருக்கு ஈக்குவலண்ட்டாக கூன்லாம் கொண்டு வந்தாங்க. அது பாதி நேரம் வேலை செய்யாது. ஜோகோன்னு பார்த்தீங்கனாலே SOHO, small office home office, அதோட ஒரு வேரியேஷனாக தான் அவங்க ஜோகோன்னு பேர் வச்சாங்க. ஜோகோ இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதே வந்து வேர்ல்டு கிளாஸ் சாஃப்ட்வேரை நாங்கள் பீப்புளுக்கு அஃபோர்டபுளாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதா எங்களோட எய்ம் அப்படின்னு சொல்கிறது.
Hi Venkat.
Hello Shan, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பேச போறது வந்து அரட்டைய பத்தி. அரட்டைய பத்தி கொஞ்சம் அரட்டை அடிக்கலாம். இப்போ அரட்டை அப்படிங்கிற ஒரு செயலிய பத்தி நிறைய செய்திகள் இப்போ சமீப காலத்தில வந்துட்டுருக்கு. அது வந்து WhatsAppக்கு பதிலா அத பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய பின்னணிய பத்தி இன்னைக்கு பேசலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த அரட்டைங்கிற செயலிய பத்தி இது யார் உருவாக்குனது? இது வந்து இப்ப தான் வருதா? அதனுடைய பின்னணி என்ன? அத பத்தி முதல்ல சொல்லுங்க.
ஓகே. இந்த அரட்டை செயலி அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே ஒரு மெசேஜிங் சாஃப்ட்வேர் தான். மெசேஜிங் நான் சொல்லும்போது நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சேட் மெசேஜ் அனுப்பலாம், ஃபோட்டோ அனுப்பலாம், இல்லை வாய்ஸ் நோட் அனுப்பலாம். அடுத்தது வந்து நீங்கள் வாய்ஸ் கால் பேசலாம், அடுத்தது வீடியோ கால் பேசலாம். வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீச்சர்லாம் முதல்ல வெறும் டெக்ஸ்ட் தான் இருந்துச்சு. அப்புறம் அதான் குரூப் மெசேஜஸ் கொண்டு வந்தாங்க, அப்புறம் அதான் வாய்ஸ் மெசேஜஸ் கொண்டு வந்தாங்க, அப்புறம் வாய்ஸ் கால்ஸ் கொண்டு வந்தாங்க, வீடியோ கால்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்படியே இவால்வ் ஆச்சு. இந்த என்டையர் நெட்வொர்க் ஆஃப் ஃபீச்சர்ஸை தான் வந்து மெசேஜிங் சாஃப்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி இருக்குது. ஆப்பிள் ஈகோ சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா ஐ மெசேஜ்னு அவங்களே வச்சுருக்காங்க ஆப்பிளில். ஆண்ட்ராய்டுக்கு வந்து அவங்க நிறையா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. கூகுளே வந்து ஒரு ஒரு இதில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை தாண்டி பார்த்தீங்கன்னா டெலிகிராம் ரொம்ப பாப்புலராக இருக்குது. ரஷ்யன் ஸ்டார்டட், பட் அவர் வந்து இப்போ யூரோப்பில் இருக்கார். அவர் வந்து டெலிகிராம் பண்ணுறாரு. அதுலேயும் இந்த ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்குது. இன்ஃபேக்ட் வாட்ஸ்அப்பை விட ஸ்கேலபிள் டெலிகிராம்.
அதிகமாவே.
அதுக்கு ஒரு பேட் ரெப்புடேஷனும் இருக்குது. ஏன்னா நிறைய பைரேட் கான்டென்ட் வந்து டெலிகிராமில் வருது அப்படின்னு. இது என்றைக்குமே ஒரு காம்ப்ரமைஸ் தான். நீங்கள் ஒன்று ரொம்ப செக்யூராக கொண்டு போனீங்கன்னா, அதாவது என்கிரிப்டடாக கொண்டு போனீங்கன்னா லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் அதை பார்க்க முடியாது. அப்போது வந்து அதில் தப்பான விஷயங்கள் வரதா செய்யும். எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ தீமைகள் இருக்குது அப்படின்னு தான் அதில் பார்க்கணும். அடுத்தது சைனாவில் பார்த்தீங்கன்னா WeChat அப்படின்னு அவங்க பண்ணிட்டாங்க. அதுதான் மற்ற சாஃப்ட்வேர் சைனாவில் ஒர்க் ஆகாது. அதனால் WeChat மட்டும்தான் ஒர்க் ஆகும். WeChatங்கிறது WhatsAppஅ தாண்டி ஃபீச்சர்ஸ் அதில நெறையா ஒரு என்டயர் மார்க்கெட் பிளேஸ், ஒரு என்டயர் சோசியல் மீடியா நெறைய இதுவே WeChatல பண்ணலாம். நீங்க கார் ஒண்ணு Uber மாரி கூப்பிடணும், ஓலா கூப்பிடணும்னா WeChatலேருந்தே நீங்க கூப்பிடலாம். தனியா ஆப் சேஞ்ச் பண்ண தேவையில்ல.
இப்ப இந்தியாவிலிருந்து WeChat பயன்படுத்த முடியாது.
இந்தியால WeChat பயன்படுத்தலாம். பட் வந்து அந்த பேன் பண்ண ஆப்ல எனக்கு தெரிஞ்சு WeChat இல்லன்னு நெனைக்கிறேன் அந்த லிஸ்ட்ல.
ஓகே.
பட் நமக்கான மக்கள் இருக்க மாட்டாங்க. இத சைனா பேன் பண்ணல.
அத சைனா பேன் பண்ணல. எங்கேருந்து வேணாலும் WeChat பயன்படுத்தலாம்.
யார் வேணா யூஸ் பண்ணலாம்.
ஆ சரி. ஆ.
சைனாவோட TikTokலேருந்து எல்லாமே அவங்க ஓப்பனா தான் வச்சிருக்காங்க. வேற யாரும் யூஸ் பண்றது கிடையாது. ஸோ இது அடுத்தது. இதுக்கு 3வது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, நம்ம அரட்டைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்டர்பிரைசஸ் கம்பெனிஸ்ல பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் Slackன்னு யூஸ் பண்றாங்க. அது ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம்.
நாங்களும் பயன்படுத்துறோம்.
சாட் அது. அது வந்து என்டர்பிரைஸ்க்கான ஃபீச்சர். அதாவது ஒரு ஒரு டீமுக்கான குரூப்ஸ் நீங்க கிரியேட் பண்ணலாம். அதுக்கான ஃபீச்சர்ஸ் இருக்கு. இன்னொன்னு வந்து Slackக்கு ஈக்குவலன்ட்டா Microsoftல Microsoft Teamsன்னு இருக்கு.
டீம்ஸ்.
இது எல்லாமே மெசேஜிங் அப்படிங்கிற ஒரு அம்பர்லால தான் வரும். இதுல இந்தியால வந்து WhatsApp ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து, நம்ம முதல்ல வந்து ஃபோன்ஸ் வச்சுட்டு இருந்தோம். அதுல எஸ்எம்எஸ்க்குலாம் சார்ஜ் இருந்துச்சு. அதனால தான் WhatsApp ரொம்ப பாப்புலர் ஆச்சு. இதுல ஃப்ரீயா அனுப்பலாம். குட் மார்னிங் மெசேஜ் நீங்க எஸ்எம்எஸ்ல அனுப்புறதுக்கு சார்ஜ் உண்டு. இதுல ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தான் WhatsApp இந்தியால ஒரு 10, 15 இயர்ஸ் பேக் வர ஆரம்பிச்சது. அதுக்கு அடுத்தது குரூப்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்தது வாய்ஸ் கால்ஸ். கால்ஸ்க்கு சார்ஜ் இருந்துச்சு. ஃபாரின்ல இருக்கிறவங்களோட பேசுறதுக்கு வந்து Skype அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு. WhatsApp இதுவாச்சு, பாப்புலர் ஆச்சு. இதுக்கு அடுத்தது இப்போ அரட்டை அப்படின்னு வருது. இது எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் சொல்றது வந்து நெட்வொர்க் எஃபெக்ட். நீங்க மட்டும் இருந்தாக்க அந்த ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம்ல யூஸ் கிடையாது. நீங்க உங்களுக்குள்ளேயே பேசுறதுக்கு வந்து வானத்த பார்த்து நீங்க பேசலாம். அடுத்தவங்க யாராவது இருக்கணும். அதுதான் WhatsAppஓட பெரிய பிளஸ். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃபேமிலி, ஃபிரெண்ட்ஸ், இந்தியால இருக்கிறவங்க, அப்ராட்ல இருக்கிறவங்க எல்லாருமே WhatsAppல இருக்காங்க. அதனால உங்களுக்கு அது அந்த சாஃப்ட்வேரோட யூசேஜ் இருக்கு. நெட்வொர்க் எஃபெக்ட்னா அடுத்தவங்க எல்லாம் இருக்கணும். நீங்க ஒரு சோசியல் கிளப்ல மெம்பரா இருக்கீங்கன்னா, இன்னும் நெறைய பேர் அந்த கிளப்ல மெம்பரா இருந்தா தான் அதுக்கு வேல்யூ.
ம்.
நீங்க மட்டும் தான் ஒரே ஒரு ஆள் இருந்தா யாரோட பேட்மிண்டன் விளையாடுவீங்க? விளையாட முடியாது. அது மாரியான இது. இந்த விஷயத்தினால தான் $19 பில்லியன் ஏதோ குடுத்து மார்க் ஜுக்கர்பெர்க் 10, 15 வருஷம் முன்னாடி WhatsApp வாங்கினார். இதுதான் இந்த மார்க்கெட் பிளேஸ். இப்போ அரட்டைக்கு வருவோம். அரட்டைங்கிறது இது மாதிரியே ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம். ஒரு 2, 3 வருஷம் முன்னாடியே Zoho அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்ப தான் பாப்புலர் ஆகுது. அதுக்கு காரணம் வந்து நமக்கு தெரியும் ஜியோபொலிட்டிக்ஸ். நம்ம வந்து ட்ரம்ப் வந்து இந்தியா மேல டாரிஃப்லாம் போடுறாரு. அதனால நம்ம அமெரிக்கா ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு இந்தியா யூஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். இது ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான காரணம், இன்னைக்கு வந்து Zoho 10, 15 வருஷமா அவங்கள ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸ்கேலபிள் சாஃப்ட்வேர். இது வந்து யார் வேணா எழுதிட்டு அரட்டை மாரி ஒரு ப்ராடக்ட்ட கொண்டு வர முடியாது.
ம்.
அப்புறம் அந்த Twitterக்கு ஈக்குவலன்ட்டா கூன்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது பாதி நேரம் வேலை செய்யாது. ஸோ இன்னைக்கு ஜோக் கிடையாது. இது டெவலப் பண்றதுங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு லாட் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். அதுக்கான நோ வேணும். Zoho வந்து அத ஒரு 15, 20 வருஷமா அவங்களோட அந்த வேர்ட் டாக்குமெண்ட், ஸ்ப்ரெட்ஷீட் இந்த சாஃப்ட்வேர்லலாம் பண்ணி அவங்களோட கேப்பபிலிட்டிய ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால அரட்டைங்கிறத எழுதுறாங்க. ஒன்ஸ் you have proven, நீங்க ஏற்கனவே எனக்கு நெறைய கார் பண்ண தெரியும்னா, உங்களுக்கு ஜீப் பண்றது வந்து relatively easier. You know how to do that. அது மாதிரியான ஒரு ஃபீச்சர். 3வது விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு இது தேவையான பேசிக் அண்டர்லையிங் ஃப்ரேம்வொர்க் எல்லாமே இன்னைக்கு அவைலபிளா இருக்கு.
ம்.
ஓப்பன் சோர்ஸ்லயும் இருக்கு. ஜோகோ நெறைய அவங்களே தான் கஸ்டமா டெவலப் பண்றாங்க. இந்த நாலேட்ஜ், இந்த நோ வந்து பப்ளிக்ல அவைலபிளா இருக்கு. ஒரு 15 இயர்ஸா வந்து WhatsAppே வந்து சிக்னல்னு சொல்லிட்டு ஒரு புரோட்டோகால்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களே கிரியேட் பண்றாங்க.
ம். எழுதுனாங்க.
அடுத்தது இன்னைக்கு வீடியோ கால்லாம் பண்ணணும்னா ப்ரௌசர்லயே வந்து வெப் ஆர்டிசின்னு இருக்கு. ஒரு ஒரு ப்ரௌசர்லயுமே வந்து Chromeல, Edgeல, Firefoxல வீடியோ கால் பண்றதுக்கான அந்த எண்ட் சாஃப்ட்வேர் ஃப்ரேம்வொர்க்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
அங்க.
அதே போல கிளவுட் நெட்வொர்க்ல உங்களுக்கு அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. So it's a combination of all this features that has made Arattai possible. 2, 3 years பேக்காவே இருக்கு. இப்போ அது நம்மளோட சென்டிமெண்ட்னால பாப்புலர் ஆகுது.
அதாவது அரட்டை வந்து முன்னாடி இருந்தே இருக்கு. ஆனா வந்து இன்னைக்கு தான் வந்து அவங்களே வந்து இத வந்து ப்ரமோட் பண்ணணும்னு நெனைக்கிறாங்க.
பாப்புலரைஸ் பண்றாங்க. கரெக்ட். மக்கள் கிட்ட இப்ப தான் ஒரு வரவேற்பு இருக்கு. நான் வந்து அரட்டை யூஸ் பண்ணணும்னு உங்ககிட்ட சொன்னேன்னா, வாட்ஸ்அப் இருக்கே. ஏன் நான் இத யூஸ் பண்ணணும்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, 3 வருஷம் முன்னாடி எனக்கு பதில் இருக்காது.
ம்.
இன்னைக்கு எனக்கு அதுக்கு ஒரு பதில் இருக்கு. அது அமெரிக்கா சாஃப்ட்வேர், இது வந்து இந்தியன் ப்ராடக்ட் அப்படின்னு.
இந்தியா.
அதுக்கப்புறம் நீங்க எது அமெரிக்கன், Facebookல நெறைய இன்வெஸ்டர்ஸ் வேர்ல்டு வைடா இருக்காங்க. Zohoல வெளி எக்ஸ்டர்னல் இன்வெஸ்டர்ஸ் கிடையாது. பட் அவங்களுக்கும் அமெரிக்கன் எம்ப்ளாயீஸ்லாம் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டுல வந்து இது பியூர் இந்தியன், பியூர் அமெரிக்கன்லாம் சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா. ஏன்னா ஜோஹோ வந்து அதனுடைய நெறைய பிசினஸ் வந்து அமெரிக்காவிலயும் இருக்கு.
கண்டிப்பா.
அது மோஸ்ட்லி என்டர்பிரைஸ் நிறுவனங்களுக்கான. இப்ப இந்த இடத்து சிறு நிறுவனங்கள்.
சிறு நிறுவனங்கள்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி வந்து, முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறுவனங்களுக்கான சாஃப்ட்வேர் தான் அது பண்ணிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அரட்டை தான் முதல் முறையா அவங்க வந்து பொதுமக்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதனுடைய ஸ்கேல் வேறையா இருக்கும் இன்னொன்னு. இதுலயே நான் கேட்கக்கூடிய உப கேள்வி, அரட்டை வந்து பொதுமக்களுக்கு மட்டுமானதா? இல்ல வந்து ஸ்லாக் மாதிரி நிறுவனங்களும் பயன்படுத்தலாமா?
ஓகே. இது ஜோகோ பத்தி ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஜோகோன்னு பார்த்தீங்கனாலே SOHO, small office, home office, அதோட ஒரு வேரியேஷனா தான் அவங்க ஜோகோன்னு பேர் வச்சாங்க. அவங்க அஃபிஷியலா அத சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது.
ம்.
சோகோங்கிறது SOHO, சோகோங்கிறது அமெரிக்கால ரொம்ப பாப்புலரான வச்சிருக்கா.
இன்னொன்னு டொமைன் கிடைக்கணுங்கிறதுக்காக கூட வச்சிருப்பாங்க.
அந்த டெர்மே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மால் ஆஃபீஸ், ஹோம் ஆஃபீஸ். சிறு நிறுவனங்கள், வீட்ல இருந்தே வேலை செய்றவங்க.
ம்.
இவங்களுக்கான இத சொல்றது தான் சோகோங்கிற டெர்ம். அமெரிக்கால நம்ம வந்து பொட்டி கடை அப்படின்னு ஒரு செட் ஆஃப் கடைய சொல்ற மாரி, சோகோங்கிறது வீட்ல இருந்தே ஆப்பரேட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த வீட்ல இருந்து ஆப்பரேட் பண்றதுனால அமெரிக்கால நம்ம சாதாரணமா எடுக்க முடியாது. அவங்களே வந்து கோடிக்கணக்கா பிசினஸ் பண்ணக்கூடிய இது இருக்கும்.
டர்ன் ஓவர் பண்ணும்.
அங்கங்க இருக்கிறவங்கள இணைத்து அவங்க செய்வாங்க வீட்ல இருந்து இணைச்சு. அதுல இருந்து அவங்க ஜோகோன்னு அவங்க கிளியரா வந்து நான் ஸ்மால் ஆஃபீஸ்க்கான சாஃப்ட்வேரே இல்ல அப்படிங்கிறதுக்கு தான் ஜோகோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ மைக்ரோசாஃப்ட், கூகுள்லாம் வந்து என்டர்பிரைஸ்க்கு மட்டும் தான் வித்தாங்க. ஒரு சாஃப்ட்வேர்னா நீங்க $100, $500 குடுத்து தான் வேர்ட் வாங்க முடியும். அதிலிருந்து மாறி $5 குடுத்தாக்க நீங்க அதை கேப்பபிலிட்டி யூஸ் பண்ண முடியும். அவங்க ஜோகோ இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றதே வந்து வேர்ல்டு கிளாஸ் சாஃப்ட்வேர நாங்க பீப்பிளுக்கு அஃபோர்டபுளா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எய்ம் அப்படின்னு சொல்றது தான். இது மாருதி கார் மாரி தான். பெஸ்ட் கார வந்து நம்ம அஃபோர்டபுளா இங்க மாருதி இந்தியால கொண்டு வந்த மாரி ஒரு இது. அதில தான் அவங்க பேரே வந்தது. அப்படிதான் அவங்க ஸ்மால் பிசினஸ் தான் அவங்களுக்கு இன்னைக்கும் வந்து ஜோகோ பார்த்தீங்கன்னா, ஸ்மால் பிசினஸஸ் தான் அமெரிக்கால, யூரோப்ல, ஆஸ்திரேலியால வேர்ல்டு வைடா நெறைய பேர் யூஸ் பண்றது வந்து இதுதான். இன்னைக்கு இந்தியால இப்ப பார்த்தீங்கன்னா, டேலிக்கு அடுத்தது அக்கவுண்டிங்ல வந்து ஜோகோ புக்ஸ் ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு.
புக்ஸ். ம்.
எல்லாமே சின்ன கம்பெனி தான். கொஞ்சம் பெரிய கம்பெனினா டேலி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பெரிய கம்பெனி வந்து எஸ்ஏபிக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்களோட மார்க்கெட் வந்து அவங்க ரொம்ப கிளியரா இந்த சின்ன கம்பெனி, சிறு நிறுவனங்கள், குறு நிறுவனங்கள் மட்டும் தான் வேணும்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன மாரி அரட்டை தான் எனக்கு தெரிஞ்சு அவங்களதுல எண்ட் யூசர், கன்சியூமர், பயனர்கள் நம்ம சொல்லக்கூடியவங்களுக்காக பண்ண சாஃப்ட்வேர். ஒரு 2, 3 இயர்ஸா இருந்தா கூட அது அவ்வளோ பாப்புலர் ஆகல. ஏன்னா வாட்ஸ்அப் இருக்கு. வை அப்படிங்கிற கேள்வி வரும். இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா அத யூஸ் பண்ணணும்னு ஒரு இது வருது நமக்கு. பிளஸ் இன்னைக்கு பீப்பிள் கிட்ட கான்ஃபிடன்ஸும் வருது. ஜோகோ வந்து பெரிய கம்பெனி. அவங்க சாஃப்ட்வேர் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா சாஃப்ட்வேருக்கும் இப்ப சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. Twitterலாம் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. Facebookகும் வந்து அப்ராட்ல வந்து நீங்க ஆட் இல்லாம இருக்கணும்னா சார்ஜ்ன்னு சொல்றாங்க.
ம். ம்.
வாட்ஸ்அப் கொண்டு வர மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொண்டு வந்தா அது செல்ஃப் டிஃபீட்டிங் ஆயிடும். பட் இருந்தாலும் வரும். 3வது வந்து நமக்கான டேட்டா இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம ஒரு ஃபீலிங்கும் வருது. சைனா தான் வந்து வெளி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்க. இந்தியா WhatsAppை பேன் பண்ணிச்சுன்னா உடனே அரட்டை தான் ஒன்லி சொல்யூஷன் ஆயிடும். ஸோ இதுதான் அவங்க இண்டிவிஜுவலுக்கு இது பண்றது. இண்டிவிஜுவலுக்கு சாஃப்ட்வேர் எழுதுறதுங்கிறது என்னைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான இது. ஏன்னா ஒரு என்டர்பிரைஸ்க்கு வித்துட்டீங்கன்னா ஒரு 50 லைசென்ஸ் உடனே வித்துறலாம். 10 லைசென்ஸ் வித்துறலாம். ஆனா இது ஒருத்தர் ஒருத்தரா போய் கேன்வாஸ் பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ அதுக்கான ஒரு மொமெண்டம் அவங்களுக்கு வருதுன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நான் இது வந்து சைனா வந்து இதில பண்ணியிருக்கிறது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான விஷயம். அவங்க மத்த நாட்டோடைய இத பேன் பண்ணிட்டாங்க.
ஆமா.
நான் அவங்களத வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க.
கரெக்ட்.
அதே மாதிரி வந்து இந்தியாவும் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு போட்டியா ஒண்ண கொண்டு வரது வந்து ஒரு வகையில ஆரோக்கியமான விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஆமா. ஆமா. நான் இத 2ஆ பார்க்கிறேன். ஒண்ணு வந்து இந்தியா பேன் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். பேன் பண்றது வந்து எதுக்குமே ஒரு சொல்யூஷனா இருக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து அவங்க ஐ மெசேஜ வெளியில குடுக்கக்கூடாது. எனக்கு மட்டும் தான் சொல்ட்டாங்க. அப்புறம் நம்ம அரட்டை வச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கிருந்து அமெரிக்கால இருக்கிற ஒருத்தரோட எப்படி பேசுவோம்?
ம்.
மாமா சிங்கப்பூர்ல இருக்காருன்னா அவரோட எப்படி பேசுறது? சித்தப்பா வந்து அமெரிக்கால இருக்காருன்னா எப்படி பேச முடியும்? பேச முடியாம பிரச்சனை ஆயிடும். அதனால பேன் பண்றது சொல்யூஷன் கிடையாது. நம்மளோட ப்ராடக்ட் இன்னைக்கு ஜோகோ வந்து அமெரிக்கால விக்கிறாங்கன்னா, அவங்க மைக்ரோசாஃப்ட், Googleஓட போட்டி போட்டு தான் அங்கேயே விக்கிறாங்க. அவங்களோட கேப்பபிலிட்டிய ப்ரூவ் பண்ணி தான் அவங்க அங்க விக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட்டும் சிறு நிறுவனங்களுக்கு இப்ப விக்குது. இருந்தாலும் ஜோகோ அங்க வின் ஆகுது. அதே மாதிரி இந்தியால இவங்களோட கேப்பபிலிட்டிய பொறுத்து இதுல சில ஃபீச்சர்ஸ் இருக்கு. நமக்கு ஜோகோ அரட்டையில வந்து WhatsAppல இல்லாத ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதனால அவங்க பாப்புலர் ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இல்ல எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க இந்தியால இருக்கிறவங்க நெறைய பேர் பயன்படுத்தினாலே, அங்க இருக்கிற உங்களுடைய மாமாவோ, அத்தையோ, உறவினர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சுருவாங்க.
அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சுருவாங்க.
அது மூலமா கூட இது வந்து பெரிய அளவுல வரும்.
பாப்புலர் ஆகலாம். இன்னொன்னு வந்து கவர்ன்மென்ட் என்ன சொல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, ஃபேஸ்புக் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, Facebookக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், இந்தியால டேட்டா சென்டர் கிடையாது. நம்ம பண்ற எல்லா டேட்டாவுமே ஃபாரின் சர்வர்ல தான் ஸ்டோர் பண்றாங்க. அது கவர்ன்மென்ட் ஆஃப் இந்தியா ஒரு ரெகுலேஷன் வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க வரப்போகுது கூடிய சீக்கிரத்தில. அதுல என்ன சொல்லப் போறாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, இந்தியன் பயனர்களோட டேட்டா இந்தியால தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப் போறதா ஒரு இது பேசிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்படி வந்துச்சுன்னா, அப்போ வாட்ஸ்அப் எவ்வளோ சீக்கிரமா இந்தியால மூவ் பண்றாங்க. அவங்க அதுல டிலே பண்ணாங்க அப்படின்னா, அப்ப அரட்டைக்கு அது இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆகும்.
அரட்டைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். கண்டிப்பா. ஆம். உண்மையிலேயே வந்து இந்தியாவிலிருந்து சாஃப்ட்வேர்ஸ் வரணும் அப்படிங்கிறதுல வந்து இது ஒரு முக்கியமான நகர்வா கூட நம்ம இத பார்க்கலாம்.
கண்டிப்பா இது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கிறோம். இது எந்த அளவுக்கு WhatsApp replace பண்ணுதா அப்படிங்கிறத விட, ஓரளவுக்கு பாப்புலர் ஆச்சுனாலே இது வந்து நமக்கு ஒரு பெருமையான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அரசு துறைகளிலேயே வந்து முக்காவாசி WhatsAppல தான் இயங்கிட்டு இருக்கு.
Gmailல பயன்படுத்துறாங்க. இப்ப அரசு துறை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் அவர் மினிஸ்டர் வந்து ஆனரபிள் மினிஸ்டர் வந்து எல்லாரும் nic.in gov.inலாம் Zohoக்கு மூவ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது இத்தன நாள் முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
இல்ல Gmailலயே என்டர்பிரைஸ் பயன்படுத்தினா பரவால்ல.
ஆமா.
ஆனா வந்து ஃப்ரீ ஜிமெயில் பயன்படுத்துறாங்க.
ஃப்ரீ ஜிமெயில் பயன்படுத்துவாங்க.
WhatsApp உடைய ஒரு பப்ளிக் இத தான் வந்து காவல்துறை மெஜாரிட்டியா பயன்படுத்துது. எங்க பார்த்தாலும் மினிஸ்ட்ரீஸ் பயன்படுத்துறாங்க. ஆனா அது வந்து செக்யூரிட்டியே இல்லாத ஒரு விஷயங்கிறது அவங்களுக்கு புரியவே இல்ல.
ஏன்னா அது அது அவங்க என்ஐசிக்கு ஒரு ரிக்வெஸ்ட் போட்டுட்டு வரதுக்குள்ள அந்த புரோகிராம் அவங்களுக்கு முடிஞ்சிடும். அதனால ஒரு உடனே அவங்க வந்து ஐஏஎஸ் ஆபிசர் ஆகட்டும், அந்த துறை ஆகட்டும், எல்லாருமே ஒரு கெட்ட எண்ணத்தெல்லாம் பண்ணல. அவங்க பயன்பாடு உடனே வேணும்.
இல்ல அவங்களுக்கு அது புரியவே இல்ல.
புரியல. அவ்வளவுதான்.
இந்த டேட்டா வந்து வேற ஒரு நாட்டுக்கு போகுதுன்னு புரியவே இல்ல.
புரியுது. ஆமா.
கண்டிப்பா இந்த அரட்டை மாதிரியான ஒரு
இதுல இன்னொரு விஷயம் ஷான், இது தனிப்பட்ட விதத்துல நான் ஒரு ஒரு அரசு அலுவலரா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜிமெயில் பயன்படுத்துறதுனால என்ன ஆயிடும் அப்படின்னு யோசிப்போம். பட் ஆக்சுவலா இப்ப ஏஐ பயன்படுத்தி ஒரு எதிரி நாடு அவங்களுக்கு இந்த டேட்டா கிடைக்குது. Gmailனா உடனே கிடைக்கும்னு அவசியம் கிடையாது. Gmailல வச்சாலும் அமெரிக்கன் கவர்மெண்டால அவ்வளோ ஈஸியாலாம் படிக்க முடியாது. பட் அங்க வெளில போயிடுச்சுன்னா நமக்கு அதுக்கான கண்ட்ரோல் இல்ல. ஏஐ பயன்படுத்தி 4 டிபார்ட்மெண்டோட இண்டிவிஜுவலா இருக்கிற இமெயில ஜாயின் பண்ணும்போது, அதை வச்சு நான் ஒரு செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன் என்னால கல் அவுட் பண்ண முடியும். இப்போ அமெரிக்கால பார்த்தீங்கனாலே சிக்னல்ல அவங்க யெமன்ல பாம்பு பண்ண போறத போய் சிக்னல் சாஃப்ட்வேர்ல பேசியிருக்காங்க. அவரு அந்த பாதுகாப்பு துறை செயலரே வந்து பதவி ஏற்க வேண்டிய இது வந்துருச்சு. இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஆப் வந்து இந்தியால இதுதான் முதல் முறைன்னு இல்ல. இத நம்ம அரசுன்னு பேசிட்டு இருந்ததுனால, கைசான்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட் ஒரு ஆப் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. வாட்ஸ்அப் ஈக்குவலன்ட்டா. வாட்ஸ்அப் பாப்புலர் ஆகிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்தாங்க. சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேஷ் சிஎம்மா இருந்தபோது, அவர் இந்த செக்ரட்டரிஸ்லாம் எல்லாம் இந்த துறையெல்லாம் பேசுறதுக்கு வந்து எனக்கு ஒரு ஆப் வேணும் அப்படின்னு மைக்ரோசாஃப்ட்ல கேட்டு அவங்க ஒரு ஆப் எழுதினாங்க. அதுக்கு சந்திரபாபு நாயுடு அவங்க இருந்தபோது அந்த டிபார்ட்மெண்ட் அவங்கலாம் இன்புட்ஸ் கொடுத்து ஒரு அப்ளிகேஷன் எழுதினாங்க. அது ஆந்திர பிரதேஷ்ல டேட்டாவை ஸ்டோர் பண்ணி அதுக்கான ஒரு ஆப் இது பண்ணாங்க. நிறைய ஆந்திர பிரதேஷ் டிபார்ட்மெண்ட் அப்போ யூனிஃபைடு ஆந்திர பிரதேஷா இருக்கும்போது பண்ணாங்க. அதை மைக்ரோசாஃப்ட் பார்த்து கைசான்னு ரீநேம் பண்ணி வேர்ல்டு வைடா இங்கே ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்காக பண்ண சாஃப்ட்வேரை வேர்ல்டு வைடா ஆப்பிரிக்காக்கெல்லாம் எடுத்துட்டு போனாங்க மைக்ரோசாஃப்ட். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் முன்னாடியே இருக்கு.
கண்டிப்பா. அதாவது ஒரு நாட்டுக்குள்ள டேட்டா வச்சுக்கிறது வந்து ஒரு ஒரு தேச பாதுகாப்புக்கும் வந்து முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. இன்னும் நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு. இப்போ ட்ரம்ப் வந்து எல்லாமே இங்க பண்ணணும், அவர் நாட்டுல பண்ணணுங்கிறார். நம்ம நாட்டுல டேட்டா ஸ்டோர் பண்ணா அதுக்கான டேட்டா சென்டர் ஜாப்ஸ் நமக்கு கிரியேட் ஆகும்.
கண்டிப்பா. நம்மகிட்ட இருக்கிற ஸ்ட்ரெங்த்தே வந்து பாப்புலேஷன். நீங்க முதல்ல சொன்ன மாதிரி நெறையா கூட்டம் இருக்கும்போது அந்த சாஃப்ட்வேர எல்லாரும் பயன்படுத்துவாங்க.
பாப்புலேஷன். பயன்படுத்துவாங்க.
அப்போ கண்டிப்பா ஜோஹோ நிறுவனத்துடைய இந்த அரட்டை வந்து ஒரு இந்த மாரி ஒரு பாப்புலாரிட்டி அடைஞ்சதுன்னா, அது நம்ம இந்தியாவுக்கும் ஒரு பெருமையான விஷயமாவே இருக்கும்.
ஆமா. இன்னும் நம்ம கன்சியூமர் சாஃப்ட்வேர்ல நம்ம இன்னைக்கு சென்னை வந்து சாஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு பேசுறோம். சாஸ்ங்கிறது சப்ஸ்கிரிப்ஷன்ல வாங்கிக்கிற ஒரு சாஃப்ட்வேர். அது நெறையா இருக்கலாம்.
சாஃப்ட்வேர்.
எது வேணா. அது கன்சியூமருக்கு நம்ம இன்னும் ஒரு இம்பாக்ட் பண்ண முடியல. நம்ம கன்சியூமர்ல எக்ஸாம்பிள் கேட்டோம்னா, ஓலா அதான் சொல்ல முடியுது நமக்கு.
ஆமா. ஒண்ணுமே இல்ல. ஆமா.
ஒரு ரேபிடோ சொல்றோம். ஒரு சொமேட்டோ சொல்றோம், ஸ்விக்கி சொல்றோம். அதுக்கு மேல நம்மளால சொல்ல முடியல. அதுக்கு அரட்டை சக்சஸ் ஆச்சுன்னா ஒரு பெரிய ஒரு பூஸ்ட்டா இருக்கும். இந்த ஒரு அப்ளிகேஷன் இந்தியா ஃபுல்லா யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஒரு கம்யூனிட்டிக்குள்ள மட்டும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் யூஸ் பண்ணலாம். அந்த மாரி ஸ்பெசிஃபிக் ஃபீச்சர்ஸ் கூட வரலாம்.
அரட்டை மாரி ஒரு 5 ப்ராடக்ட் கூட வரலாம்.
கண்டிப்பா வரலாம். அதுக்கான ஒரு முன்மாதிரியா இருக்கும்னு நான் நெனைக்கிறேன்.
கண்டிப்பா. அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்னு நினைப்போம். நன்றி வெங்கட்.
நன்றி.
விரிவான தகவல்கள்.